இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக இன்று நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 24. இதன் முதல் 6 வசனங்களை இன்றைய நாளில் நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த ஒரு திருப்பாடல் தாவீது அரசர் பாடிய ஒரு பாடலாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு திருப்பாடலானது அந்த நாட்களில் எருசலேம் தேவாலயங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வருகை பாடலாக இது இருந்தது என்றும் கூறுவார்கள். மேலுமாக இதன் பின்னணி என்னவென்றால், தாவீது அரசர் தன்னுடைய நகரத்திற்குள்ளாக உடன்படிக்கை பேழையை கொண்டு வருகின்ற போது பாடப்பெற்ற ஒரு திருப்பாடலாகவும் இதனை விவிலிய அறிஞர்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். 2 சாமுவேல் 6வது அதிகாரத்தில் இந்த ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடியும். ஆண்டவருடைய பேழையை தாவீதினுடைய ஊருக்குள்ளாக தாவீது அரசர் கொண்டு வருகின்றார். அப்போது அந்த ஊருக்குள் நுழைகின்ற போது தாவீது அரசர் அந்த உடன்படிக்கைக்கு முன்பாக சென்று ஆடியதாகவும் பாடியதாகவும் நமக்கு விவிலிய வசனங்கள் சொல்லப்படுகின்றது. இதனை பார்த்த மீக்காள் தாவீது அரசர் ஏன் இவ்வாறு ஆடுகிறார் என்று சொல்லி அவரிடம் கேட்கின்ற போது, அவருடைய மனைவியும் சவுலின் மகளுமான அவர் இதை பற்றி தாவீதிடம் கேட்கின்ற போது தாவீது 21வது வசனத்தில் மிக அழகாக சொல்லுவார். ஆண்டவருடைய மக்கள் மீதும் இஸ்ரேலின் மீதும் தலைவனாக இருக்குமாறு உன் தந்தையும் அவர் தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், எனவே அவருடைய திருமுன் நான் ஆடுவேன் என்று சொல்லி அந்த ஒரு மனநிலையோடு ஆண்டவருடைய திருமுன் தாவீது அரசர் ஆடியதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஒரு சூழ்நிலை நாம் இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற போதும் நம்முடைய மனங்களுக்கு எழுவது மிகவும் இயல்பாக இருக்கின்றது. எனவே இதுதான் இந்த திருப்பாடலுடைய பின்னணியாக விவிலிய அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது முதல் 2 வசனங்கள் ஆண்டவருடைய மேன்மையை நமக்கு சுட்டி காட்டுவதாகவும், மீதம் இருக்கக்கூடிய 4 வசனங்கள் நம்முடைய தகுதியின்மையை பற்றி பேசுவதாகவும் இருக்கின்றது. முதலில் முதல் 2 வசனங்களை பற்றி நாம் பார்ப்போம். இந்த முதல் 2 வசனங்கள் ஆண்டவர் அனைத்தையும் படைத்தவர் என்றும் அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை என்றும் நமக்கு எடுத்து கூறப்படுகின்றது. எனவே எல்லாவற்றையும் படைத்தவர் அவர். அவருடைய பேரன்பினால்தான் இந்த உலகில் உள்ள அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்தான் என்னையும் உங்களுக்கு ஒரு அரசனாய் கொடுத்திருக்கின்றார். எனவே அவரை போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லி தாவீது அரசர் இந்த ஒரு திருப்பாடலை பாடுகின்றார்.
அடுத்ததாக நாம் பார்க்கின்ற போது 3-6 வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு இறைவசனங்களை நாம் பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு நிகழ்வை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதே 2 சாமுவேல் 6வது அதிகாரத்தில் முதலில் தாவீது அரசர் ஆண்டவருடைய பேழையை தன்னுடைய நாட்டிற்குள்ளாக கொண்டு வருகின்ற போது ஊசா என்கின்ற அபினதாபின் மகன் அந்த உடன்படிக்கை பேழையை தொட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்படி அதனை தொட்டவுடனே ஆண்டவர் சினம் கொண்டு அவனை தாக்குகின்றார். அவனும் அந்த இடத்தில் இறந்து போகின்றான். இதனால் தாவீது அரசர் ஆண்டவருடைய பேழை எவ்வளவு மேன்மை தாங்கியது என்பதனை உணர்கின்றார். அந்த ஆண்டவருடைய பேழையை என்னுடைய நாட்டிற்குள் கொண்டு செல்ல நான் தகுதியற்றவன் என்பதனை உணர்கின்றார். எனவே அந்த ஆண்டவருடைய பேழையை ஒபத் எடோம் என்கின்ற அவருடைய இல்லத்திற்கு அனுப்பிவிடுகின்றார். ஒபத் எடோமும் ஆண்டவருடைய பேழையை, அவருடைய உடன்படிக்கை பேழையை தன்னுடைய இல்லத்திற்கு வரவேற்று அவர் பாதுகாக்கின்றார். ஆண்டவரும் அவருக்கு ஆசி வழங்குகின்றார். மீண்டும் சிறிது காலத்துக்கு பிறகுதான் ஒபத் எடோம் அவர்களுடைய இல்லத்திலிருந்து ஆண்டவருடைய பேழையை எடுத்துக்கொண்டு மீண்டுமாக தாவீதினுடைய அந்த நகரத்திற்குள்ளாக தாவீது அரசர் கொண்டு வருகின்றார். இது எதனை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது என்றால், ஆண்டவருடைய பிரசன்னம் என்பது மிகவும் மேன்மை தாங்கிய ஒன்று. அந்த ஒரு பிரசன்னத்தை நாம் உணர்கின்ற போதிலும் அந்த ஒரு பிரசன்னத்தை நாம் வரவேற்கவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்மையே நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி தாவீது அரசர் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை கொண்டு வருவதற்கு தன்னையும் தன்னுடைய ஊரையும் நகரத்தார் அனைவரையும் தயார் செய்தாரோ, அதே போல நாமும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நமக்குள்ளாக கொண்டு வருவதற்கு நம்மையே நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவருடைய மலையின் மீது ஏறுவதற்கு தகுதியுடையவர் யார் என்ற ஒரு கேள்வியோடு இந்த ஒரு தகுதியின்மையை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதற்கு கரைபடாத கைகளும் மாசற்ற உள்ளம் கொண்டவர்களே இதற்கு தகுதியானவர்கள் என்றும் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். கரைபடாத கைகள் என்பது நேர்மையான செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவும், மாசற்ற மனம் என்பது நம்முடைய எண்ணங்களிலும் நாம் எந்த விதமான தவறுகளும் செய்யக்கூடாது என்பதனையும் நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கின்றது. எனவே இந்த இரண்டும் நாம் செய்கின்ற போதுதான் நம்முடைய எண்ணங்களிலும் சரி, நம்முடைய செயல்களிலும் சரி, நாம் குறைவற்றவர்களாக நேர்மையானவற்றை செய்கின்ற போதும் நேர்மையானவற்றை மட்டுமே நினைக்கின்ற போதும் தான் ஆண்டவருடைய திருமுன் அவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நிற்க நாமும் தகுதியுடையவர்களாக இருப்போம். எனவே இந்த ஒரு மனநிலையோடு நம்முடைய ஆண்டவரை நாம் புகழ்வோம்.
அன்பின் ஆண்டவரே, இதோ நாங்கள் தகுதியற்றவர்கள் என்பதனை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றீர். நாங்கள் எங்களுடைய எண்ணங்களிலும் எங்களுடைய செயல்களிலும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் நடக்கவும், இதனால் உமது பிரசன்னத்தை எங்களுக்குள்ளாக நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் நீரே செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.